என் மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து ஃபேக் அலிகேஷன்ஸ் வைக்கிறேன், அவதூறாக பேசுகிறேன் அப்படின்னு. நான் எந்த ஃபேக் அலிகேஷனுமே வைக்கல. நான் இப்போவும் ஃபைட் பண்ணுறது இந்த குழந்தைக்காக மட்டும்தான். இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணுங்கிறதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன். அதில் எந்த ஃபேக் அலிகேஷனுமே நான் வைக்கல. இன்னைக்கு வந்து அவர் வந்து உயிரில்லாத ஒரு இதுக்கு வந்து ஃபைட் பண்ணுறாரு அவர். பட் உயிருள்ள எனக்கும் இந்த குழந்தைக்கும் வந்து அவர் எந்த பதிலும் சொல்லலை. இன்னைக்கு வந்து என்னையும் அவரோட குழந்தையும் வந்து கோர்ட் வாசல்ல வந்து நிற்க வச்சுட்டாரு. நான் வந்து ஒரு 20 டேஸ் ஆச்சு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து. பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. Because அவருக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:31 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்று மாலை 4 மணிக்கு திருக்குடைகள் கவுனி தாண்டுகின்றன. கோவிந்தன் அருளை பெற அழைக்கிறார் ஹிந்து தர்மார்த்த சமிதி அறங்காவலர் ஆன்மீக செம்மல் ஸ்ரீ RR Gopalji. உண்டியல் வசூல் கிடையாது, நன்கொடைகள் வாங்கப்பட மாட்டாது.